ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கோட கனவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ளாட் வாங்கணும், ஒரு மனை வாங்கி வச்சுக்கணும், நம்ம பேரில் ஒரு மனை இருக்கணும்னு நினைப்பீங்க. அதற்காகவே கொண்டு வந்திருக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இஎம்ஐ ஆப்ஷனோட இருக்கிற 99,000 நீங்கள் முன்பணம் கட்டினா போதும், உங்களுக்குன்னு ஒரு பிளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்பிரஸ் ஹைவே, Chennai to Bangalore ஹைவேலேருந்து வெறும் 4 கிலோமீட்டர், அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வெறும் 4 கிலோமீட்டரில் vadamangalam kootroadலேருந்து thirumanikuppam என்ற கிராமத்தில் இருக்குது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் பஸ்லாம் போகுது. மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஏரியா வந்து இருக்குது. உங்களுக்கு Dtcp approved plot வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா டெஃபினட்டாக நீங்கள் வாங்கலாம். இது வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அப்படி இல்லைன்னா நான் சார் இஎம்ஐயில் வாங்க போகிறேன் சார், இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் ஒரு 99,000 மட்டும் கட்டினா போதும். மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் வந்து நீங்கள் மந்த்லி மந்த்லி உங்களால் கட்ட முடியும்னா கட்டிக்கலாம். நம்ம இஎம்ஐ ஆப்ஷனும் கொடுக்குறேன்ற மாதிரி அந்த அவங்க சொல்லியிருக்காங்க. மற்றும் அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஆயில் கேஸ் பக்கத்தில் தான் இருக்குது இந்த லேஅவுட் பீஸு. அதாவது திருமேனி குப்பத்தில் இந்தியன் ஆயில் கேஸ் கம்பெனின்னு ஒன்று இருக்குது. அது பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சூப்பரான லேஅவுட் பீஸ் தான். மேலும் தகவலுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். பிக்கப்பும் இருக்குது. நீங்கள் சைட்டை விசிட் பண்ண நினைக்கிறவங்க நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் போதும். எந்த டேட்டு, அதாவது சாட்டர்டே சண்டேல மேக்ஸிமம் பிக்கப் பண்ணிப்பாங்க. வீக் டேஸ்லேயே வந்து மார்னிங்கில் வந்து பிக்கப் பண்ணிப்பாங்கன்றாங்க. இந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.